Taste Daily. Taste the Daily.
ஆகும். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை கடந்த காலங்களில் சென்னையை ஒட்டி இருக்கிற புறநகரைச் சேர்ந்த பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம், ஜல்லடியான்பேட்டை, சோழிங்கநல்லூர் போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கூட மக்கள் வந்து இந்த மருத்துவமனையின் சேவையை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலான ஒரு பழமை வாய்ந்த இந்த மருத்துவமனை என்பது கடந்த காலங்களில் கண்டு கொள்ளப்படாமல் இருந்தது. கடந்த கடந்த முறை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ஏறத்தாழ ஒன்றரை கோடி மதி ஐம்பதாயிரம் லட்சத்திற்கும் மேற்பட்ட செலவில் ஒரு எக்ஸ்ரே யூனிட் ஒன்று கட்டப்பட்டு அது பயன்பாட்டிற்கு வந்து இன்றைக்கு பலன் அளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று இன்றைக்கு இந்த மருத்துவமனையில் ஏறத்தாழ இருபத்தி ஆறரை கோடி ரூபாய் மதிப்பில் ஆறு தளங்களுடன் கூடிய அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுர கிலோமீட்டர் சது சதுரடி பரப்பில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முப்பத்தி ஆறு படுக்கைகள் கொண்ட கட்டிடமாக பழைய ஓடு வேய்ந்த கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது. மிகப்பெரிய அளவிலான பழமை வாய்ந்த மருத்துவமனை என்றாலும் தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் புறநோயாளிகளாக பயன்பட்டு வந்த நிலை இருந்தது. இன்றைக்கு அதையும் கடந்து ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் தினந்தோறும் புறநோயாளிகள் வந்து செல்லுகிற மருத்துவமனையாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் இது போன்ற மருத்துவமனைகளை எல்லாம், குறிப்பாக சைதாப்பேட்டையில் இருக்கிற புறநகர் மருத்துவமனை, கொளத்தூரில் இருக்கிற புறநகர் மருத்துவமனை போன்ற பல்வேறு மருத்துவமனைகளை இன்றைக்கு மேம்படுத்தி அதற்கான புதிய கட்டிட வசதிகளை தந்து புதிய அதிக அளவிலான எண்ணிக்கை படுக்கை வசதிகளையும் தந்து இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ கட்டமைப்பாக ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறரை கோடி ரூபாய் செலவிலான இந்த மருத்துவமனை கட்டிடம் என்பது அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி பரப்பில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. வருகிற ஜனவரி திங்களில் பணிகள் முழுமையுற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. திறந்து வைக்கப்படும் போது இருநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ சேவையை இந்த மருத்துவமனை வழங்கவிருக்கிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே திங்கள் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய ரோட்டரி சங்கம், ரோட்டரி கிளப் ஆஃப் கீழ்ப்பாக் என்கின்ற அமைப்பு இதற்கு இந்த மருத்துவமனைக்கு பதினாறு பதினான்கு, பதினாலா பதினஞ்சா, இப்போ பதினாறு இல்லை, பதினாலு, பதினான்கு டயாலிசிஸ் கருவிகளை அன்றைக்கு ரூபாய் ரெண்டரை கோடி மதிப்பிலான டயாலிசிஸ் கருவிகள் பதினான்கை இந்த மருத்துவமனையில் திறந்து வைத்தார்கள். அந்த டயாலிசிஸ் கருவிகள் இங்கே திறந்து வைக்கப்பட்டதற்கு பிறகு தினந்தோறும் வாரத்திற்கு ரெண்டு முதல் மூன்று முறை வரை இரத்த சுத்திகரிப்பு என்பது ஒவ்வொரு நோயாளிக்கும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மாதம் ஒன்றுக்கு ஐநூற்றி ஐம்பது முதல் அறுநூறு வரை இதில் இரத்த சுத்திகரிப்பு மூலம் பயன்பட்டு வருகிறார்கள். ஒரு மிகப்பெரிய அளவிலான இது சைதாப்பேட்டைக்கு ஒரு பெரிய வளர்ச்சி திட்டமாக அமைந்திருக்கிற காரணத்தினால் இது தொடங்கப்பட்டு ஏறத்தாழ ஓராண்டு ரெண்டாண்டு நிறைவுற்றிருக்கிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளில் பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறு இரத்த சுத்திகரிப்புகள் செய்ய வெற்றிகரமாக செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மிக சிறப்பான ஆர்ஓ பிளான்ட், நல்ல வசதியுடன் கூடிய இந்த இரத்த சுத்திகரிப்பு மையத்தை சைதை தொகுதி மக்கள் மட்டுமல்ல, சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சென்னையின் புறநகர் புறநகர்களிலிருந்தும் தொடர்ச்சியாக வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறு சுத்திகரிப்புகள் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மிக சிறப்பான வகையில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்டொன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே அரசாங்கம் தந்து இன்றைக்கு ஒன்றிய அரசின் யுனைடெட் இன்சூரன்ஸ் இந்தியா அமைப்பின் சார்பில் இந்த அந்த காப்பீட்டு திட்டம் என்பது ஏறத்தாழ ஒரு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் குடும்பங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சைதை தொகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெறுகிற வகையில் அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இதுவரை பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறு இரத்த சுத்திகரிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய ஒரு மிக சிறந்த திட்டங்களில் ஒன்றான அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இன்றைக்கு பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை, இந்த டயாலிசிஸ் மட்டும் பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேர். பதினைந்து லட்சத்தி எழுபதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பேர் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இது அவர்கள் வெளியில் செய்து கொண்டால் அதற்காக ஆகிற செலவு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு கோடியே பதினான்கு லட்சம். இவ்வளவு செலவிலான இந்த டயாலிசிஸ் நம்முடைய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஏழை எளியவர்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் சிறுநீரக நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சைதாப்பேட்டையில் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் நிறுவப்பட்ட இந்த பதினான்கு இயந்திரங்களின் மூலம் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு டயாலிசிஸ் இதுவரை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு இதே ரோட்டரி சங்கம் எல்என்டி நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து எல்என்டியின் சிஎஸ்ஆர் பங்களிப்புடன் ஒரு கோடியே இருபது லட்சம் செலவில் வெண்டிலேட்டர்கள், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சைக்கு தேவையான அதிநவீன உபகரணங்களை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் உபகரணங்களை இன்றைக்கு எல்என்டி நிர்வாகத்தின் மூலம் ரோட்டரி ஒருங்கிணைந்து நம்முடைய பெருமதிப்பிற்குரிய டிஎம்எஸ் அவர்களிடம் இந்த உபகரணங்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த உபகரணங்கள் முழுவதுமே இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. இந்த மருத்துவ கட்டிடம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அதிநவீன உபகரணங்கள் வெண்டிலேட்டராக இருந்தாலும், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை அதிநவீன உபகரணங்களாக இருந்தாலும் இங்கே அது பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சைதாப்பேட்டை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மருத்துவத்தில் ஒரு புகழ்கொடி நாட்டி கொண்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி ஓராம் ஆண்டுகளில் இந்த சைதாப்பேட்டை தொகுதியில் நின்று வென்று முதன் முதலில் பொதுப்பணித்துறையின் அமைச்சராகவும் எழுபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராகவும் நின்று வென்ற தொகுதி. இந்த தொகுதியில் இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்புகள் மிகப்பெரிய அளவில் உயர்ந்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, அவருடைய திருப்பெயராலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை ஒன்றை இன்றைக்கு நிறுவி அந்த மருத்துவமனை என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் சைதாப்பேட்டையில் திறந்து வைக்கப்பட்ட அந்த கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இதுவரை புறநோயாளிகள் என்று பயன்பெற்றிருப்பவர்கள் மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு பேர். இது ஒரு மிகப்பெரிய அளவிலான வரலாற்று சாதனை. ஒரு புதிய மருத்துவமனை கட்டப்பட்டு ஓராண்டுக்குள்ளாகவே மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. உள்நோயாளிகளாக பயன்பெற்று நலம் பெற்று இல்லம் திரும்பியவர்கள் எழுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி பதினாறு பேர். இதுவரை அங்கே நடைபெற்றிருக்கிற அறுவை சிகிச்சைகள் ரெண்டாயிரத்தி எட்நூறு அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. ஒன்பது லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு ரத்த பரிசோதனைகள் நடைபெற்றிருக்கிறது. எட்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சிடி ஸ்கேன்கள் சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எம்ஆர்ஐ பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது. எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது டயாலிசிஸ் சிகிச்சைகள் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக திறந்து வைக்கப்பட்ட ஆறே மாத காலத்தில் ஆஞ்சியோ கிராம் என்று சொல்லக்கூடிய இருதய நோய் சிகிச்சைக்கான அந்த சிகிச்சை ஆயிரத்தி நூறு பேருக்கு இதுவரை செய்யப்பட்டு ஒரு வரலாற்று சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு மருத்துவமனை திறக்கப்பட்டு ஓராண்டு காலத்தில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெறுவதும், எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உள்நோயாளிகளாக இருந்து சிறப்பு பெறுவதும், ரெண்டாயிரத்தி எட்நூறு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருப்பதும், பத்து லட்சம் அளவுக்கு இரத்த சோதனை இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டிருப்பதும், ஒரு பத்தாயிரம் அளவுக்கான சிடி ஸ்கேன்கள் செய்யப்பட்டிருப்பதும், சற்றொப்ப மூணாயிரம் அளவுக்கான எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் செய்யப்பட்டிருப்பதும், பத்தாயிரம் எண்ணிக்கையில் டயாலிசிஸ் சிகிச்சைகள் செய்யப்பட்டிருப்பதும், ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஆஞ்சியோகிராம்கள் செய்யப்பட்டிருப்பதும் என்பது வரலாற்று சிறப்பு. அந்த சிறப்பை, சாதனையை கலைஞர் எப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும், வாழ்ந்த காலம் முழுவதும் ஒரு சரித்திர சாதனை புருஷராகவே திகழ்ந்தாரோ வாழ்ந்தாரோ, அவருடைய பெயரால் திறக்கப்பட்ட இந்த மருத்துவமனை ஒரு வரலாற்று சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புக்குரிய மருத்துவமனையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே மருத்துவமனை வளாகத்தில் தான் அண்மையில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னால் ஒரு வயது மூத்தவர்களுக்கான ஒரு மருத்துவமனை ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அந்த வயது மூத்தோருக்கான மருத்துவமனையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வயது மூப்பினால், வயது மூப்புக்கு பிறகு வருகிற நோய் பாதிப்புகளினால் பாதிப்படைந்தவர்கள் இன்றைக்கு அது பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையும் தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புறநோயாளிகளை கொண்டு மிக சிறப்பாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே வளாகத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை, ஒரு பன்னோக்கு மருத்துவமனையும் அமைந்திருக்கிற அதே வளாகத்தில் குழந்தைகளுக்குமான ஒரு மருத்துவமனை அமைய வேண்டும் என்று நிதிநிலை அறிக்கையில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். அந்த வகையில் அதுவும் கூட மிக விரைவில் அந்த மருத்துவமனை அங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது.
சார், குரங்கு குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்க மானிட்டர் பண்ணிட்டு வந்தீங்க. மானிட்டர் குரங்கு அம்மையை பொறுத்த வரைக்கும் மானிட்டர் பண்ணிட்டு வேற எந்தெந்த மாதிரியான மத்திய அரசோட சேர்ந்து ஏதாவது குழு அமைக்க ஏதாவது பண்றதா ஐடியா?
இல்ல, குரங்கு அம்மை என்பது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் டபிள்யூ எச் ஓவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் ஒரு நெருக்கடி நிலையை அறிவித்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் குரங்கு அம்மை பாதிப்பு இருப்பது என்பது இன்றைக்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் இந்தியாவின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி ஆய்வு செய்து இந்தியாவில் குரங்கு அம்மை பாதிப்பு இல்லை என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழகத்தில் நேற்றைக்கு நான் நேற்றைக்கு அறிவித்தேன், தமிழ்நாட்டில் குரங்கு அம்மை பாதிப்பு என்பது யாருக்கும் இல்லை. அதேபோல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிற சர்வதேச விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, கோவை ஆகிய அனைத்து விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு தங்களுடைய ஆடைகள் தவிர்த்து தெரிகிற உடல் பகுதிகளில் எங்கேயாவது முகப்பகு முகம் போன்ற ப பகுதிகளில் இந்த அம்மைக்குரிய பாதிப்பு, குரங்கு அம்மைக்குரிய பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிறார்கள். அங்கே சுகாதார அலுவலர்கள் ஆய்வு செய்ததற்கு பிறகு யாருக்காவது அந்த மாதிரியான பாதிப்பு இருக்குமானால் உடனடியாக அவர்களை மருத்துவமனையில் சேர்க்க வைக்கிற அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளையோ நாளை மறுநாளோ டிபிஎச் வெளியூருக்கு சென்றிருக்கிறார். அவர் வந்தவுடன் நான் சென்னை விமான நிலையத்திற்கு சென்று எப்படி ஆய்வு செய்யப்படுகிறது என்பதை நேரில் கண்காணிக்கவிருக்கிறோம். எல்லா விமான நிலையங்களிலும் குரங்கு அம்மை பாதிப்புக்குள்ளானவர்கள் எப்படி வருவார்கள், அவர்களுக்கான பாதிப்புகள் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பல விளம்பர பலகைகளையும் எப்படி வெளிநாட்டு பயணிகள் அங்கே ஸ்கிரீன் செய்ய வேண்டும் என்பது குறித்தான ஒரு விழிப்புணர்வு பலகையும் எல்லா விமான நிலையத்திலும் வைக்க சொல்லியிருக்கிறோம். நாளை மறுநாள் நான் நேரடியாக ஆய்வு செய்யவிருக்கிறேன்.
பின்னணி பாடகி பின்னணி பாடகி சுசீலா வந்து தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது? சுகாதாரத்துறை சார்பாக
இல்லை, வயது மூப்பு தான் காரணம்னு சொன்னாங்க. தொடர்ந்து விசாரித்து கொண்டிருக்கிறோம். வயது மூப்பு ஒரு பெரிய காரணம். ஏற்கனவே அவங்க நல்லாவே இருந்தாங்க, கொஞ்சம் அந்த கவன சிதறல் மட்டும் இருந்தது. இப்போ வயது மூப்பின் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சிகிச்சைகள் சென்று கொண்டிருக்கிறார்.
முதல்வர் மருந்தகம் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறோம். இது வந்து கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியில வந்து அம்மா மருந்தகம் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்லை, இது இது அதாவது இதுதான் இது வந்து இந்த புரிதல் வந்து தவறாக போய் தவறாக போய் சென்றிருக்கிறது.
முன்னாள் அமைச்சர் jayakumar குற்றச்சாட்டு
அதாவது யார் சொல்லுது?
முன்னாள் அமைச்சர் jayakumar குற்றச்சாட்டு.
அதான் அவருக்கு வந்து அவருடைய ஆட்சி சாதனைகளை அவர் தெரிந்து வைத்திருக்கவில்லை என்பதை தான் இது தெரிந்திருக்கிறது. என்னன்னா, அம்மா கிளினிக்குன்னு ஒன்று இருந்தது, அம்மா மருந்தகம்னு எதுவும் இல்லை. அம்மா உப்பு கடைன்னு வச்சிருந்தாங்க, அம்மா இது என்னென்ன வச்சிருந்தாங்க, அம்மா உப்பு கடை, உரக்கடைன்னு எல்லாம் வச்சிருந்தாங்க, தண்ணி பாட்டில் கடை எல்லாம் வச்சிருந்தாங்க. அம்மா மருந்தகம்னு எங்கேயும் வச்சில்ல. மருந்தகம் எங்க இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் மருந்தகம் என்று ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வைக்க வைத்திருக்கிறார்கள். இதை தவிர்த்து அம்மா மருந்தகம்னு எந்த காலத்திலையும் வைக்கல. jayakumar வந்து எந்த நினப்புல சொல்றாருன்னு தெரியல. அம்மா கிளினிக்னு இருந்தது. அந்த அம்மா கிளினிக் என்னன்னா, ஒன்றிய அரசாங்கத்தின் நிதி ஆதாரத்தோடு ஒரு வருஷத்துக்கு மட்டுமா அரசாணை பெற்று ஒரே ஒரு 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 மருத்துவர் மட்டுமே நியமனம் பெற்று எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அவசர கோலத்தில் அள்ளி தெளிச்ச கதையா அந்த மருத்துவமனைகளை வைத்தார்கள். இது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் பேசும்போது நான் சொன்னேன், சைதாப்பேட்டையில ஒரு சுடுகாட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் இல்லை அப்படின்னாரு. வாங்க நான் கூட்டு போய் காட்டுறேன்னு. இப்பவும் பத்திரிகையாளர்கள் வந்து அதை கூட்டு போய் காட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். இன்னும் நாங்கள் அதை காட்சி பொருளாக வச்சிருக்கிறோம். சுடுகாட்டில் ஒரு சின்ன அமைப்பை எடுத்து அதில் அம்மா கிளினிக்குன்னு ஒரே ஒரு சேர் போடுற இடத்துல வச்சிருந்தாங்க. அதில் என்னன்னா, அதுக்கு ஒரு செவிலியர் நியமனம் கூட இல்லை. கோர்ட்டு வந்து செவிலியர் நியமனத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. ஒரே ஒரு மருத்துவரோட ஓராண்டுக்கான ஆணையை பெற்று மட்டுமே அது வைத்திருந்தார்கள். அந்த ஓராண்டு முடிஞ்ச உடனே அது முடிஞ்சு போச்சு. ஏதோ அம்மா கிளினிக் ஏதோ இது மாதிரியான பெரிய கட்டமைப்போடு விளங்கியதாகவும் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் அந்த மருத்துவமனையில் வேலை செய்ததை போலவும் அம்மா கிளினிக்கு மூடிட்டதால மூடிட்டதால ஏதோ தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பே செதஞ்சு செதந்து விட்டதை போலவும் எடப்பாடி பழனிசாமிலாம் கடந்த காலங்களில் பேசினார். அதற்காகத்தான் அவருக்கு நாங்கள் சட்டமன்றத்திலேயே ஆதாரத்துடன் விளக்கினோம். எந்த அரசாணை இவர்கள் பெற்ற அந்த ஒரு மருத்துவருக்குரிய அந்த அம்மா கிளி அந்த அம்மா கிளினிக்கை தொடங்கினாங்களோ அந்த ஆணையை காட்டி அந்த தேதி எக்ஸ்பயர் ஆனதையும் காட்டி இது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதை பண்ணிட்டோம். அது கூட தெரியாமல் jayakumar வந்து அம்மா கிளினிக்குக்கும் அம்மா மருந்தகத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் இதை அம்மா அவங்க காலத்தில் வந்ததுன்னு சொல்கிறாரு. இல்லை, அவங்க எதுக்கு வேணாலும் அந்த பேர் வச்சுப்பாங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஆனால் முதல்வர் அவர்கள் இந்த இது இப்போ பண்ணியிருக்கிறதோட நோக்கம், இப்போ சாதாரணமாக இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவங்கிற இந்த திட்டம் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis இந்த நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற மருந்து தருகிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி இதுவரை ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இது ஏழை எளியவர்கள் முழுமையாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறார்கள். தனியார் மருத்துவமனைகளுக்கு போறவங்களுக்கு மாசத்துக்கு இந்த மருந்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு இருக்கு. இப்போ டயபெட்டிக்கோ ஒரு ஹைப்பர் டென்ஷனாக இருக்கிறவங்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வரை செலவாகிறது. இது சாதாரணமாக போய் ஒரு மருந்து கடையில் வாங்கும்போது விலை கூடுதலாக இருக்கிறதுங்கிறதால இந்த எசென்சியல் ட்ரக்ஸை வந்து அரசாங்கமே ப்ரொக்யூர் பண்ணி நேரடியாக மேனுஃபேக்சர்ஸ்கிலிருந்து வாங்கி ஒரு ஆயிரம் இடங்களில் மருந்தகங்களை திறந்து ஒரு மலிவு விலையில் இந்த மருந்துகளை தரலாம் என்கின்ற ஒரு புனித நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைக்கு இது சம்பந்தமாக உயர் அலுவலர்களோடு கலந்து பேசியிருக்கிறோம். எப்படி இதை நடைமுறைப்படுத்துவது, எந்த வகையில் இதை செய்வது என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விடுதலை நாள் விழா உரையில் சொன்னதைப் போலவே சரியாக பொங்கல் நாளில் தைப்பொங்கல் அன்றைக்கு ஆயிரம் இடங்களில் மக்கள் மருந்தகம் பயன்பாட்டிற்கு வரும். இதுவுக்கும் அம்மா மருந்தகங்கிற அந்த பேருக்கும் சம்பந்தம் இல்லை. அம்மா மருந்தகங்கிற பேரே இல்லை. jayakumar போன்றவர்கள் அவங்க ஆட்சியில் நடந்ததா சொல்லப்படுற சாதனைகளை அவர்களே திரும்பவும் ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கிறது நல்லது.
ஸ்டிக்கர் ஒட்டும் அரசுன்னு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தையும், ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அரசு அப்படின்னு தமிழக அரசு வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு.
என்னங்க இல்லை, அது அதான் எதுக்கு எதுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒன்றுக்கு சொல்லுங்க. ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்னு எதையா ஒன்று சொல்லுங்க.
இல்ல jayakumar
இந்த மருத்துவமனை இந்த மருத்துவமனையை நாங்கள் சொல்றோம், இந்த தேதியில் ஆரம்பிச்சோன்னோம். இதுக்கு ஏதாவது பத்து வருஷம் இங்கே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், அவங்க ஆட்சி தான் இருந்தது. ஒரு செங்கல்ல இந்த மருத்துவமனைக்கு எடுத்து வச்சிருப்பாங்களா? இல்லை கொளத்தூர்ல இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் வந்திருக்கு அதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்களா? இல்லை சைதாப்பேட்டையில் நானூற்றி ஐம்பது கோடியில் மருத்துவமனை கட்டி இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கு. இதில் எதையாவது எந்த முயற்சியாவது எந்த துறையிலையாவது அவங்க நாங்கள் செஞ்சதை இவங்க பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நேற்று முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லிட்டார். இன்னும் கேட்டால் திமுக ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தான் ஜெயலலிதா அம்மையார் திறந்து வைத்து அவங்க பேர் கல்வெட்டு வச்சுக்கினாங்க.
அது அடிக்கல் நாட்டினது பணி தொடங்குனதுங்கிற கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு அவங்க கல்வெட்டை வச்சுக்கினாங்க. உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். மாநகராட்சியில் இருக்கிற அம்மா மாளிகை பத்திரிகையாளருக்கு நன்றாக தெரியும். நான் மேயராக இருந்தபோது கட்டி தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிந்தது. ஆட்சி மாறினதுக்கு அப்புறமா வந்து அம்மா மாளிகைன்னு பேர் வச்சுக்கினாங்க. அண்ணா நகரில் ஒரு என்க்ரோச்மெண்ட் லேண்டு நானும் தயாநிதி மாறனும் தான் போய் எடுத்துட்டு அங்கே பூஜை போட்டு அண்ணா அரங்கம் வரும்னு சொல்லி ஒரு பெரிய அரங்கத்தை கட்டணும். ரெண்டாயிரம் இருக்கைகள் கூடிய அரங்கம். அந்த பணியும் முடிகிற தருவாயில ஆட்சி மாறிச்சு, வந்து அம்மா அரங்கன்னு வச்சுக்கினாங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுனது யாருங்கிறது நாட்டுக்கு தெரியும், ஜெயக்குமாருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் வியப்பா இருக்கு.
சார், இந்த மருந்தகம் பொறுத்தவரைக்கும் நடைமுறை சார், இந்த மருந்தகம் சொல்றீங்க, இது வந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு பயன்படுவாங்க?
ஆயிரம் மருந்துகள்ல வாங்குறவங்களுக்கெல்லாம் பயன்பாடு இருக்கும். யாரெல்லாம் போய் வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பயன்பாடு இருக்கும். ஆயிரம் மருந்துகள் எங்கெங்க வைக்கிறது, மெகா சிட்டியில் இருக்கிறதா, நகராட்சி பகுதியில் இருக்கிறதா? இப்போ ஏற்கனவே இந்த எழுநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறக்கும் போது முதலமைச்சர் இருபத்தோரு மாநகராட்சிகள் அறுபத்தி மூன்று நகராட்சிகள் என்று அறிவித்தார். அது மாதிரி ஒரு ஐநூறு திறந்தாச்சு, இப்போ இரநூறு ஹாஸ்பிட்டல் ரெடியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த ஆயிரம் எங்கெங்கெல்லாம் வருதுங்கிறது அதிகாரிகளோட பேசி நிற்கிறோம். எங்கே வந்து மக்களுக்கு இது அதிகமாக தேவை இருக்கு? நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கிறீங்க. இந்த நகராட்சி பகுதியிலையா, மாநகராட்சி பகுதியிலையா, ஊரக பகுதிகளையா எங்கே வைக்கணுங்கிறத இனிமேல் அலுவலர்களோட உட்காந்து முடிவு பண்ண போகிறோம். முடிவு பண்ணிட்டு எந்தெந்த இடத்துல இதை வைக்கிறதுங்கிற பட்டியலும் வெளியிட்டு எல்லா வெளிப்படைத்தன்மையோடு நடைபெறும். அது மாதிரி அங்கே வந்ததுக்கு அப்புறம் மக்கள் போய் அந்த மருந்தகத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இந்த ராயப்பேட்டை ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் அதிகமான நோயாளிகள் வந்துருக்காங்க. ஆனாலும் குறிப்பிட்ட எக்யூப்மெண்ட் இல்லாம இருக்கு. ஏன்னா அந்த சியாம் மிஷின் மட்டும் இந்த எலும்பு நான் அவங்கள்ட்டையும் சொல்லிடலாம்.
எந்த எக்யூப்மெண்ட்
ஏன்னா லாஸ்ட் டைம் அதிகமான மக்கள் அதிகம் உங்களுக்கே தெரியும். அதுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும்.
இல்லை, போன வாரம் தான் உங்களுக்கு தெரியும், கலைஞர் மாரத்தான் நடத்தி அதில் கிடைச்ச அதில் கிடைச்ச மூணு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில அரசாங்கத்திலிருந்து ரெண்டு பங்கு வாங்கி பத்து கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயில இப்போதான் ஒரு கட்டடம் கட்டி நிற்கிறோம்.
கொண்டு வந்தீங்க.
மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு இது வரைக்கும் வரலாறுல எப்பவுமே இல்லாத அளவுக்கு பத்து கோடியே பதினேழு லட்சத்துல ஒரு கட்டடம். இது இல்லாமல் நாற்பது கோடியில இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் அவருடைய கன்னி பேச்சில் பேசி நாற்பது கோடியில ஒரு கட்டடம். இப்போ நீங்க ராயப்பேட்டைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாயில கட்டடம் நடக்குது. ராயப்பேட்டை மருத்துவமனை தொடங்கிய நாள்ல இருந்து ஒரு நாலு கோடி கூட உருப்படியா ஒரு கட்டடம் எந்த ஆட்சியும் கட்டல. இப்போதான் ஐம்பது கோடியில கட்டடம் கட்டுறாங்க. கவலைப்படாதீங்க, நல்லா அது பெரிய மருத்துவமனையா
நம்ம எமர்ஜென்சி
சார் ஒரு
வந்துடும்.
இல்லை, அது குறிப்பிட்டதான் கேட்கலாம்.
கடைசியா ஒரு கேள்வி சார்.
என்னங்க,
இந்த ஆண்டு போலி மருத்துவர்களை வந்து கண்காணிக்கிறதுக்கு எந்த மாதிரியான பணிகள் நடைபெற்று வருகிறது?
இந்த ஆண்டு இல்லை, எல்லா ஆண்டும் கண்காணிக்கிறாங்க. மாட்டினாங்கன்னா ஜெயிலுக்கு போவாங்க.
Taste Daily. Taste the Daily.